நான் குந்தவை நாச்சியார் காலேஜில் தேர்ட் இயர் பிஎஸ்சி சுவாலஜி படிக்கிறேன். தஞ்சாவூரில் இருக்குது. நான் வந்து இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கியோட்டோ யூனிவர்சிட்டிக்கு இன்டர்ன்ஷிப்காக 15 டேஸ் போயிருந்தேன். 4 பேர் செலக்ட் ஆயிருந்தோம். இது எப்படி அப்படின்னா, நிறைய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரிசர்ச்க்காகவும் போயிருந்தோம். அங்கே இன்சிபே அண்ட் ஐசிஎம்எஸ் லேப் ரெண்டு கொலாபரேட் பண்ணி தான் நாங்கள் அதுக்கு கீழே தான் ரிசர்ச் பண்ணோம். டாக்டர் கணேஷ் பாண்டியன் சார் கீழே நாங்கள் ரிசர்ச் பண்ணோம். First nano technology and cell biology, cell culture, இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் பற்றி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறையவே படித்தோம். இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜப்பானுக்கே போனோம். இப்போ வந்து அந்த திட்டத்தின் மூலமாக தான் எங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதாவது நாங்கள் கியோட்டோ யூனிவர்சிட்டியிலே வந்து மாஸ்டர்ஸ்க்கு ஸ்டேட் ஃபண்டோட நாங்கள் ஸ்காலர்ஷிப்போட படிக்கிற மாதிரி எங்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக தான் எங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்னோட ஃபேமிலி எல்லாமே வந்து ஃபார்ம், அதாவது எங்கள் அப்பா வந்து விவசாயம் தான். நான் தான் என்னோட வீட்டில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட். நான் தான் ஃபஸ்ட்டாகவும் ஃப்ளைட்டில் போயிருக்கேன். அப்படின்றப்போ இந்த வாய்ப்பு வந்து எனக்கு நான் முதல்வன் திட்டம் மூலமாக தான் கிடச்சிச்சு. இந்த மாதிரி வர்றவங்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்புலாம் நிறைய கிடைக்கணும். நான் வந்து 3 வருஷமாக நான் முதல்வன் திட்டம் தான் படிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் இயர்லேருந்தே நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான் முதல்வன் கோர்ஸு. 3 வருஷமாக படித்து இப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி இன்டர்ன்ஷிப் கிடச்சிருக்கு. ஏன்னா என்ன மாதிரி கிராமத்துலேருந்து வர்ற பொண்ணுங்களுக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது வெளிநாடு போய் படிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதை நிறைவேற்றிருக்காங்க. இந்த கனவு திட்டத்தின் மூலமாக என்னோட கனவை நிறைவேற்றின முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.